குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. villupuramத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் மிஷன் வட்சாலயா திட்டத்தில் காலி பணியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேற்பார்வையாளருக்கு 3 காலி பணியிடம், வழக்கு பணியாளருக்கு 3 காலி பணியிடம் மற்றும் ஒருங்கிணைப்பாளருக்கு 1 காலி பணியிடம்னு மொத்தம் 7 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கான அவசர உதவி அலகு ஒருங்கிணைப்பாளருக்கு தொகுப்பூதியம் வந்து 28,000 ரூபா. இதில் கல்வி தகுதி என்னன்னு கொடுத்துருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, சமூகவியல், குழந்தை மேம்பாடு, மனித உரிமைகள், பொது நிர்வாகம், உளவியல், மனநலம், சட்டம், பொது சுகாதாரம், சமூக வள மேலாண்மை ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது இளநிலை பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வருடங்களுக்கான முன் அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. அதோட கணினியில் வந்து திறமை பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து 42க்குள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது மேற்பார்வையாளருக்கு தொகுப்பூதியம் வந்து 21,000 ரூபாய். இதுலேயும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், சமூகம் சார்ந்த சமூகவியல், சமூக அறிவியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மற்றும் கணினியில் திறமை பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 42 ஆண்டுகள். குழந்தைகள் அவசர உதவி அலகில் பணிபுரிந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வழக்கு பணியாளருக்கு 3 காலி பணியிடம். இதுக்கான தொகுப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய். அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேணும். தகவல் தொடர்பு திறன் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 42 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் அவசர உதவி மையத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வயது வரம்பு தளர்வு வந்து 52 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பங்களுக்கு வந்து villupuram மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு உங்களுடைய தகவல்களை பூர்த்தி செஞ்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியரக அலுவலக வளாகம், பழைய உணவக கட்டிடம், villupuram மாவட்டம் 605 602. அதே மாதிரி முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், கல்விச்சான்று நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் காலதாமதமாக வரப்பெற்ற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் அமைன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.